வணக்கம். கேட்ட வரம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்ப படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? மாயா அவ்விடத்தை விட்டு மேல் மாடிக்கு சென்றாள். மாயா, மாயா என்று ஓயாத அழைத்து கொண்டு அங்கே வந்தாள் மல்லிகா. மாயா அப்பொழுதுதான் விழித்து கொண்டவள் போல், என்ன மல்லிகா என்று வினவினாள். ஏன் இங்கே தனிமையில் உட்கார்ந்திருக்கிறாய்? ஒன்றுமில்லை, சாயங்காலம் காற்றாட இங்க வந்தேன். சூரிய அஸ்தமனத்தின் அழகை கண்டு இங்கேயே நின்றுவிட்டேன். கீழே மாமி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாள், வா போவோம் என்று அவளை கையை பிடித்து அழைத்துச் சென்றாள் மல்லிகா. ஏனம்மா, உடம்பு சரியாக இல்லையா என்ன என்று அன்புடன் பரிந்தாள் அந்த வீட்டுக்கார அம்மாள். உடம்பு ஒன்றுமில்லை, சற்று தூங்கிவிட்டேன். கண்ணை விழித்து கொண்டபோது மாலையாகி விட்டது. காப்பி குடித்தாயா? நான் உபன்யாசத்துக்கு போய்விட்டேன். நானாவது வந்து ஒரு முறை பார்த்து கொடுக்காமல் போனேன் என்று அங்கலாய்த்தாள் அந்த அம்மாள். பரவாயில்ல, உப்மா ரொம்பவும் நன்றாக இருந்தது. நான் கீழே வந்து உங்களுடன் சேர்ந்து கொள்வதற்குள் கூட்டம் கலைந்து விட்டது. அதனால் தான் நான் வரவில்லை. மேல் மாடிக்கு போய் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். மல்லி, நீயாவது அவள் அப்படி காற்றாட அழைத்து போயிருக்கலாம். மல்லிகாவா? என்ன கவனிக்க அவளுக்கு பொழுதேது? அகத்துக்காரரை விட்டு நகரவே மாட்டேன் என்கிறாள் என்று மாயா வேடிக்கையாக குற்றம் சாட்டினாள். மல்லிகா சிரித்தாள். குழந்தை எங்க என்று கேட்டாள் வாசுதேவனின் மாமி. அவர் அதை எடுத்துக்கொண்டே போயிருக்கிறார். ஜாக்கிரதையா இருக்க சொல்லுமா, கேணிக்கெல்லாம் ஏன் எடுத்துட்டு போறார் என்றாள் அந்த அம்மாள். யார் சொல்வது மாமி, இப்படித்தான் எங்க போனாலும் ஆட்டுக்குட்டியை போல தோள்ல தூக்கிண்டு போயிடுறார். அதற்குள் குழந்தையை தூக்கி கொண்டு மல்லிகாவின் கணவரே அங்கே வந்தார். மல்லி, குழந்தையை எடுத்துட்டு போ என்று அவர் சொன்னதும் மல்லிகா குழந்தையை அழைத்து வந்தாள். அது 3 வயது குழந்தை. அதை கையை பிடித்து அழைத்து வந்தாள். அவர் கணவர் போய்விட்டார். கிருஷ்ண விக்கிரகம் போன்ற அக்குழந்தையை பார்த்ததும் மாயாவுக்கு அதை கட்டி தழுவ வேண்டும் என்று தோன்றிவிட்டது. அதை எடுத்து மடியில் உட்கார வைத்துக் கொண்டு அத்துடன் கொஞ்சினாள். உன் பெயர் என்ன பாப்பா என்று கேட்டாள் மாயா. பாப்பா என்றது பாப்பா. மல்லிகா, பெயர் என்ன வைத்திருக்கிறீர்கள்? சந்திரிகா. மாயா வெகு நேரம் வரை அக்குழந்தையோடு விளையாடி கொண்டிருந்தாள். வாசுதேவனின் மாமி மல்லிகாவுடன் ஏதோ பேசிக் கொண்டிருந்தாள். மாயா அதை கவனிக்கவில்லை. கடைசியில் மல்லிகா எழுந்து போகும் தருவாயில், என்னுடன் சொல்லி என்ன பயன் மாமி? ஸ்ரீராமன் கண் திறந்தால் நடக்குமே அல்லாது நம் கையில் என்ன இருக்கிறது என்று கூறிவிட்டு சென்றாள். அப்படி சொல்லிவிடாதே, உன்னால் ஆனதை செய்ய வேண்டியது உன் கடமை என்று சொல்லிக்கொண்டே மாமி அவளை பின்தொடர்ந்தாள். மல்லிகா திரும்பி பாராமல் விடுவிடு என்று சென்று தன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டாள்.
சற்று நேரம் கழித்து மாயா குழந்தை சந்திரிகாவை தூக்கி கொண்டு எதிர் வீட்டிற்கு சென்றாள். மல்லிகா ஊஞ்சலில் தன் கணவனுக்கு அருகில் அமர்ந்திருந்தாள். அவள் கண்கள் சிவந்திருந்தன. என்ன இதுல மாட்டி விட்டு போய்விடாதீர்கள், உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு. வாசுவிடன் நான் சொல்லி அனுப்பியிருக்கிறேன். அப்பாவும் அம்மாவும் வந்து விடட்டும், அப்புறம் போங்கள். இல்லாவிட்டால் நானும் உங்களுடன் வந்து விடுகிறேன் என்று மல்லிகா கூறியதை மாயா கேட்டாள். தான் வந்த சந்தர்ப்பம் சரியாக இல்லை என்று அறிந்த மாயா தன் வருகை அவர்களுக்கு தெரியட்டும் என்று மல்லிகா என்று உரத்த குரல் ஒன்று கொடுத்துவிட்டு குழந்தையை இறக்கிவிட்டு நகர்ந்தாள். பஜனை மடத்தில் பூஜை ஆரம்பமாகி இருந்தது. மாயா தெரு திண்ணையில் உட்கார்ந்து அதை கவனிக்கலானாள். சகஸ்ரநாம அர்ச்சனை நடந்து பூஜையும் முடிவடையும் சமயம் மணி அடித்ததெல்லாம் கேட்டும் மாயா அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். அவள் எதிர்பார்த்தபடியே மல்லிகா வந்துவிட்டாள். வாயேன் மாயா. நான் வரவில்லை. இங்கே உட்கார்ந்து மட்டும் என்ன செய்ய போகிறாய்? வாயேன், அங்கேதான் போய் நிற்போம். மாயா வேண்டா வெறுப்பாக எழுந்து பின்தொடர்ந்தாள். பூஜை காலையில் நடந்தபடியே நடந்ததாயினும் நிறைய மின்சார விளக்குகள் ஒளி வீச அலங்காரங்கள் பார்ப்பதற்கு மிகவும் ரம்யமாக இருந்தன. தோடையமங்கலமானவுடன் அங்கே கூடியவர்களில் சிலர் அவரவர்களுக்கு தெரிந்த பாடல்கள், பாசுரங்கள், கீர்த்தனைகள் முதலியவைகளை பாடினார்கள். மாயாவுக்கு நல்ல சங்கீத ஞானம் உண்டு. பாடியவர்களில் சிலருக்கு நல்ல சாரீரம் இருந்தது, சிலருக்கு தாளக்கட்டு இருந்தது, சிலருக்கு பக்தி மட்டுமே இருந்தது. மாயா அங்கேயே அசைவற்று உட்கார்ந்திருந்தாள். சிலர் எழுந்து சாப்பிடச் சென்றார்கள். அவர்கள் வந்ததும் அடுத்த பந்திக்கு உள்ளவர்கள் எழுந்து போனார்கள். மல்லிகா மாயாவை அழைத்து கொண்டு சாப்பாட்டு விடுதிக்கு சென்றாள். முன்னாள் போலவே அநேகமாக எல்லோரும் அதே இடங்களில் அமர்ந்திருந்தனர். மாயா எல்லோரையும் ஒருமுறை பார்த்தாள். ருக்மணி மட்டும் அவள் இருந்த இடத்தில் இல்லை. ருக்மிணி ஏன் வரவில்லை? அவள் முன்பே சாப்பிட்டு விட்டாளா என்று தன்னையே கேட்டுக்கொண்டிருந்த கேள்விகளை மாயா கடைசியில் மல்லிகாவையும் கேட்டாள். இது தெரியவில்லையா மாயா? வாசு இல்லை, அவளும் இங்கு வரவில்லை என்று சிரித்தாள் மல்லிகா. தினமும் ருக்மிணியை பற்றி ஏதாவது விமர்சனம் செய்வதை தொழிலாக கொண்டாள் மாயா. அவள் மென்ற வாய் வெறும் வாயே மெல்லுமா? மல்லிகா ராஜாமணியை பார்த்தாள். முதல் நாள் ருக்மிணியின் அருகில் பச்சை புடவை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்த பெண்ணை பார்த்தாள். அவள் பக்கத்தில் அமர்ந்திருந்த குழந்தையை பார்த்தாள். அவள் தன்னை பார்க்கிறாள் என்று அறிந்து அந்த பெண்ணும் மல்லிகாவை பார்க்க தலைப்பட்டாள். மாயா அப்பெண் தங்கள் திசையில் பார்ப்பதைக் கண்டு அவள் தன்னை முறைத்து பார்ப்பதாக எண்ணிக்கொண்டாள். அசட்டையாக முகத்தை வேறு புறம் திருப்பிக் கொண்டாள். மல்லிகாவிடம் இதை பற்றி சொல்ல நினைத்து, அந்த நீல பெங்கால் சில்க் நம்மையே வெறித்து வெறித்து பார்க்கிறது, முழி பிதுங்கிவிடப் போகிறது என்றாள். மல்லிகா அவள் சொன்னதை கேட்டதும் மெதுவாக ஆமாம் என்றாள். அப்பொழுது அவளையும் அறியாமல் அவள் கண்களிலிருந்து 2 சொட்டு கண்ணீர் இலையில் விழுந்தது. அதை கண்ணுற்ற மாயா, ஏன் மல்லிகா என்று தாழ்ந்த குரலில் கேட்டாள். ஒன்றுமில்லை மாயா என்று கூறிவிட்டு மௌனம் சாதித்தாள் மல்லிகா.
அவளுக்கோ சோறு பிடிக்கவில்லை. சாப்பாடு முடிந்ததும் கையலம்ப கும்பலில் நிற்காமல் தன் வீட்டிற்கு ஓடிவிட்டாள். மாயா தான் இறங்கியிருக்கும் வீடாகிய ராமபத்ர ஐயங்கார் வீட்டிற்கு சென்றாள். இதற்குள் இரவு பஜனை ஆரம்பித்தாகியிருந்தது. அவள் வாசல் தாழ்வாரத்தில் வந்து உட்கார்ந்தாள். சில பெண்மணிகள் தாம்பூலம் போட்டவாறு கல்யாணி அம்மாளுடன் பேசிக் கொண்டிருந்தனர். காலை பஜனைக்கும் இரவு பஜனைக்கும் சில வித்தியாசங்கள் இருந்தன. மாயா அவைகளை கவனித்தாள். உள்ளம் உருகி எல்லோரும் செய்யும் பஜனை அவள் செவிகளுக்கு வெறும் பலத்த ஓசையாகப்பட்டது. ஹரிவிட்டலே என்று உச்சஸ்தாயில் எல்லோரும் மெய் மறந்து கூவும்போது அவளுக்கு அடிவிட்டாளே என்று கேட்டுக்கொண்டிருந்தது. அதை ஒரு வேடிக்கையாக நினைத்து அவள் தனக்குள் சிரித்து கொண்டாள். ராம சீதா ராம சீதா ராம சீதா ராம் ராம் என்று கேட்டு கேட்டு அலுத்து போயிருந்த அவளுடைய செவிகளில் திடீரென்று தேவாரம் பாசுரம் பாடுவது கேட்டால் அவள் நிமிர்ந்து உட்காருவாள். மறுபடியும் நாமாவளி ஆரம்பித்தால் அவளது மனம் அலையும். கடைசியில் அவள் பொறுமையை இழந்தாள். மல்லிகாவை நோக்கி, மல்லிகா, நான் வீட்டுக்கு போய் படுத்துக் கொள்கிறேன் என்றாள். வேண்டாம் மாயா, பஜனை மிகவும் நன்றாக இருக்கும். தினமும் தூங்குவது இருக்கவே இருக்கிறது என்று சொல்லி மல்லிகா அவளை நிறுத்தினாள். இப்படி புகழ இந்த பஜனையில் என்ன விந்தை இருக்கிறது என்றுதான் பார்ப்போமே என்று சிறிது கேலியுடன் யோசித்தவளாய் மாயா வீட்டிற்கு போகாமல் நின்று பஜனையை கவனிக்கலானாள். நான்கு நான்கு பேர்களாக நடுவில் கூடி நர்த்தனம் செய்ய ஆரம்பித்தனர். பஜனை செய்பவர்களில் சிலர் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பல கிருஷ்ணர்களாக மாய உருக்கொண்டு கோபிகளுடன் புரிந்த ராசக்கிரீடையை நினைவுறுத்தியது. அப்பக்தர்கள் இசையோடும் தாளத்தோடும் இயங்கி மெய் மறந்து பஜனை செய்தது. நான்கு பேர்களாக இருந்தவர்கள் பல பேராக மாறினார்கள். அவரவர்களும் அந்த ராமகோஷத்தில் தங்கள் இடத்தையும் சுற்று வட்டாரத்தையும் மறந்து குதிக்கலானார்கள். கைகளை மேலே தூக்கியும் சிலர் தரையை விட்டு எழும்பியும் குதிக்கும் காலத்தில் ராஜாமணி முதலியோர் சரசரவென்று மின்சார விளக்குகளை மேலே உயர்த்தி விட்டார்கள். அப்பொழுதுதான் மாயாவுக்கு ராட்டினமிட்ட விளக்குகளின் அவசியம் புரியலாயிற்று. ராதேஷ்யாம் ராதேஷ்யாம் என்று கடல் ஒலி போல எழுந்த பெரிய ஒலி ஊரை கவ்விக்கொண்டது. மாயாவுக்கு ஒரு கணம் அப்படியே யாரோ ஆகாயத்திற்கு தன்னை இழுத்துச் செல்வது போல் பிரமை தட்டியது. அவள் மல்லிகாவை பார்த்தாள். அவள் தன்னை மறந்து விரல்களால் தாளம் போடுவதும் சற்று தலையை இப்படியும் அப்படியுமாக ஆட்டுவதுமாக நாமாவளியை மெதுவாக பாடி வந்தாள். மாயா பந்தலில் கூடியிருந்த பெண்களை பார்த்தாள். நீல நிற புடவைக்காரி இருந்தாள். ஆனால் ருக்மணியை காணவில்லை. எங்கே ருக்மணி என்று மாயாவின் மனசு கேட்டது. அப்பொழுது அவளுக்கு தன் சூழ்நிலையில் ரசம் குறைந்து போயிருந்தது. இரண்டு கொட்டாவிகள் விட்டாள் அவள். இது என்ன கூத்து வேண்டியிருக்கிறது? நாகரிகமான பண்பு பெற்ற மக்கள் செய்யும் காரியமா இது? இந்நேரத்தில் ஊரில் இருந்தால் ஒரு நல்ல அமெரிக்கா சினிமா பார்த்திருக்கலாம்.
புத்தக சாலையிலிருந்து வாங்கின புத்தகத்தை திருப்பி கூட பார்க்கவில்லை. இங்கு வந்து உட்கார்ந்து கொண்டு ஜே ஜே ராம் ஜானகிராம் கேட்டுக்கொண்டு காட்டு மிராண்டித்தனமாக குதிப்பதையும் பார்த்து கொண்டு கிடக்கிறேன். இந்த வாசு மாமாவால் 2 நாள் டென்னிஸ் போய்விட்டது. மல்லிகா, நான் போய் படுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து செல்ல முயன்றாள் மாயா. இரு இரு, தீப சமாரோபணம் பார்க்க தகுந்தது என்று கூறி மல்லிகா அவளை மறுபடியும் நிறுத்திவிட்டாள். ஆதி மூலமே குழந்தாய் வாடா வாடா என்ற பாட்டு ஆரம்பித்ததும் மாயா கவனிக்க ஆரம்பித்தாள். இதற்கு முன் என்ன நடந்தது என்று அவள் கவனிக்காமல் இருந்துவிட்டாள். எல்லோரும் 2 சுவரோரங்களிலும் நின்றனர். நடுவில் ஒருவர் மட்டும் கையில் குத்து விளக்கு ஏந்தி அப்பாட்டுக்கு ஏற்ப நர்த்தனமாடினார். பஞ்சமுகமும் திரி போட்டு விளக்கு அழகாக எரிந்து கொண்டிருந்தது. அது சற்று சாயவும் இல்லை, ஒளி மங்கவும் இல்லை. அந்த மிக மிக ரம்மியமான காட்சியிலே மாயாவும் லயித்து விட்டாள். அந்த திவ்யமான காட்சி மாயாவின் உள்ளத்தில் அழியாத சித்திரமாக பதிந்தது. சற்று நேரத்திற்கெல்லாம் கற்பூரஹாரத்தி நடந்தது. அப்பொழுது 2 பேராக தட்டை பிடித்து கொண்டு இப்படியும் அப்படியும் நர்த்தனமாடி எடுத்தது ஸ்ரீராமனையே தாலாட்டுவது போல் இருந்தது. பலவித விளக்குகளின் பிரகாசத்துடன் கற்பூரத்தின் ஒளியும் சேர்ந்து கொள்ளவே ஸ்ரீராமரின் படத்தில் இருக்கும் ஜரிகை வேலைப்பாடு பளபளவென மின்னிற்று. தேஜோமயத்தின் நடுவே பகவானின் திருமுகம் புன்முறுவல் பூத்து விளங்கிய கோலம் பக்தர்களின் உடலை புல்லரிக்கச் செய்தது. மாயாவின் கண்களிலே தூக்கம் அழுத்தியது. அவள் எழுந்து விட்டாள். எல்லோரும் வீடு திரும்புவதற்குள் தனது அறையில் அவள் அயர்ந்து தூங்கி போயிருந்தாள். அத்தியாயம் 6. அதிர்ச்சி. பன்னகபூஷண பரமசிவா பார்வதி ரமணா சதா சிவா. அயர்ந்து தூங்கி போயிருந்தாள் ருக்மணி. பேச்சு குரல் கேட்டு அவள் விழிப்படைந்தாள். இருட்டிலே தாழ்ந்த குரலில் அவளுடைய தாயும் தந்தையும் பேசிக்கொண்டு இருந்தனர். தன் பெயர் அப்பேச்சில் அடிபடவே அவள் கவனிக்கலானாள். நான் சொல்வத முழுக்க கேட்டுக்கொண்டு அப்புறம் பேசேன். நேற்று நான் போயிருந்த போது சொன்னார்கள், பையன் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான். பையன் என்றால் அவன் அல்லவா பையன் என்று அவளுடைய தகப்பனார் சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கென்னவோ சரியாக தோன்றவில்லை. ஏதோ பகவான் புண்ணியத்தில் நல்ல வரனாக அகப்பட்டிருக்கிறது. அவனாக வேண்டாம் என்று மறுத்துவிட்டால் தவிர நாம் வேறு இடம் பார்த்தால் நன்றாக இருக்குமா என்று ருக்மணியின் தாய் வாதாடினாள். அவன் என்னடி கொம்பேரி மூக்கன், அவன் வேண்டாம் என்று நாம் தள்ளிவிட்டால் போகிறது. ஆள் அழகன் என்று இருந்தால் மட்டும் போதுமா? தாய் தகப்பன் கிடையாது. ஒரு நாளாவது குழந்தையை ஆதரவாக கூப்பிட்டு சோறு போட நாதன் கிடையாது. இத பாருங்கள், இதே வாசுதேவனுக்கு நீங்கள் பரிந்து பரிந்து பேசினீர்கள். 1000 வராகன் கொடுத்தாலும் அவன் குணத்தையும் குலத்தையும் வாங்க முடியாது என்று வாதித்தீர்கள். இப்போது இப்படி திரும்பி விட்டதா உங்கள் மனசு?
உனக்கு உன் பெண் சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்பதில்லை. சீமை மாப்பிள்ளை கிடைத்து விட்டான் என்று இருமாப்படைகிறாய். அதனாலே அவன் ஜென்மம் உன் ஜென்மம் இரண்டும் சாபல்யமாகிவிட்டது. போயே, உனக்கு என்றைக்கும் கழுதை புத்திதான். இருந்து விட்டு போகிறேன். இத்தனை நாட்கள் இல்லாமல் எனக்கு எங்கே இருந்து புத்தி வரப்போகிறது? நாமோ 3 வருஷங்களாக இவர்கள் வீட்டில் வந்து இறங்குகிறோம். சுவாதீனமாக நாம் இருப்பதால் அந்த பிள்ளையும் ரொம்ப இந்த பக்கமே வருவதில்லை. ஊரில் எல்லோரும் இந்த கல்யாணம் நிச்சயம் என்றே நம்புகிறார்கள். அப்படி இருக்க இனிமேல் காரணம் இல்லாமல் மனசை மாற்றிக்கொண்டால் அழகாக இருக்குமா? இவர்கள் வீட்டுக்கு இரண்டகம் நினைப்பது போல் ஆகும். ஆமா, நாம் இருப்பதனாலேதான் அவன் வரவில்லையாக்கும். மாமா வீடு இரட்டை மாடி வீடு என்று போகிறான். வாசு அப்படிப்பட்ட பையன் அல்ல, அது உங்களுக்கு தெரிந்ததுதான். அவனுக்கு துரோகம் செய்யலாகாது. என்னடி துரோகத்தை கண்டுவிட்டாய்? அவன் என்ன உன் பெண் கழுத்தில் தாலி கட்டி விட்டானா? பெண்ணை பெற்றவர்கள் அப்படித்தான் 4 இடமும் பார்ப்பார்கள். அதற்காக அவசரப்பட்டு கொண்டு தெருவில் போகிறவன் கையில் கொடுத்து விட முடியுமா? அதற்கு இவ்வளவு தூரம் நடந்து கொண்டிருக்க வேண்டாமே. இப்பொழுது என்ன நடந்து விட்டது? வெற்றிலை பாக்கு மாட்சியாகிவிட்டதா? பகவான் சந்நிதியில் வாக்கு கொடுத்து விட்டேனா? பகவான் சந்நிதி என்பது உங்களுக்கு கோவிலில் தான் இருக்கிறதாக்கும். எங்கும் வியாபித்திருக்கும் கடவுளுக்கு எல்லா இடங்களுமே சந்நிதிதான். படித்து தேர்ந்த மேதாவினி நான் என்றைக்குமே அவனிடம் நாட்டமாக இல்லை. நீங்களெல்லாம் ஏதோ சொன்னீர்கள், நான் பார்க்கலாம் என்று இருந்தேன், அவ்வளவுதான். அன்று முதற்கொண்டு நல்ல வரன்கள் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். சரி சரி, அப்படி சொல்லிவிட்டால் அப்புறம் என்ன இருக்கிறது? இத்தனை நாட்கள் என் வாழ்க்கையில் நான் எதை பற்றியும் உங்களிடம் வாதித்ததில்லை. இப்பொழுது எதற்கு? அவளுக்கு எவன் கணவனாக வர வேண்டும் என்று பிராப்தம் இருக்கிறதோ அவன் வந்துவிட்டு போகிறான். வேதாந்தி அம்மா, நான் சொல்வதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேளேன். ஏதோ நானும் 50 வருஷமாக சொற்ப புத்தியோடு தான் பிழைத்திருக்கிறேன். நான் சொல்லும் பையன் ஏகாதசி என்று இங்கு வருவான். 1000 ரூபாய் சம்பளம், 1000 ரூபாய் படி, 30,000 ரூபாய் சொத்து அவன் பங்குக்கு இருக்கிறது. அது அவனிடமே இருக்கிறது. தகப்பனார் தாய் கூட பிறந்த பெண்கள் பையன்கள் இருக்கிறார்கள். நாம் போய் இறங்கினாலும் ஜம் என்று தலைக்கு தலையாக சம்பந்திமார். அதை விட்டு விட்டு ஸ்ரீராமன் கிருபை, உங்கள் இஷ்டம், எது நடக்க வேண்டுமோ நடக்கட்டும் என்று கூறிவிட்டு அந்த அம்மாள் பேசாமல் இருந்துவிட்டாள். வாசலில் பஜனை செய்பவர்களின் குரல் கேட்டது. முகுந்த நடி கோவிந்த நடி கண்ணன் பாதமடி எங்கள் சொந்தமடி, ராமன் பாதமடி எங்கள் சொந்தமடி என்ற நாமாவளி கோஷம் எழுந்தது. அங்கே பஜனை செய்து கொண்டிருந்தவர்கள் தங்கள் நிலையை மறந்திருந்தனர். ராம் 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 என்ற ராமகோஷம் கேட்போர் உள்ளத்தை சொர்க்கத்திற்கு இழுத்தது. ருக்மிணியும் அதிலே லயித்து தன் தகப்பனார் சொன்ன செய்தியை மறக்க முயன்றாள். தன் தாய் கூறினது போல் ஸ்ரீராமனே தன் பக்த கோடிகளின் குரல் மூலமாக ஒலித்து அவளுக்கு ஆறுதல் அளிப்பது போல் தோன்றிற்று.
அவனன்றி ஓரணுவும் அசையாது என்று தனக்குத்தானே அவள் சமாதானம் கூறிக்கொண்டாள். விழிப்பு வந்துவிட்ட பிறகு லேசில் உறக்கம் வரவில்லை. அவள் ராம பஜனையை கேட்டவாறு படுத்திருந்தாள். கூடத்து கடிகாரம் மணி 2 அடித்தது. அவள் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டு பஜனை மடத்தில் இருக்கும் ஸ்ரீராமர் படத்தை மனத்தில் இருத்தி கொண்டாள். அதை பார்த்தவாறே படுத்திருந்த அவள் மெதுவாக தூங்க ஆரம்பித்தாள். பஜனை செய்பவர்கள் குறைந்து கொண்டு வந்தனர் போலும் ஒலி குறைந்து கொண்டே வந்தது. ராமநாமம் காதில் ஒலிக்க ஒலிக்க விழித்து கொண்டாள் ருக்மணி. நாம் தூங்கவே இல்லை போலிருக்கிறது என்று நினைத்தவாறே அவள் கண்களை கசக்கி கொண்டாள். எழுந்து பார்த்தால் வீட்டில் எல்லோரும் எழுந்திருந்தனர். குழந்தைகளை தவிர யாரும் வீட்டிலேயே இல்லை. தன் தாயும் ரங்கநாயகி அம்மாளும் கொல்லைப்புறத்தில் பாத்திரங்களை தேய்ப்பதும் வெந்நீர் அடுப்பு பற்ற வைப்பதுமாக இருந்தனர். ருக்மணி பல்லை தேய்த்துவிட்டு நெற்றியில் குங்குமமிட்டு தலையை கோதிக்கொண்டு வாசலுக்கு சென்றாள். அங்கிருந்து ஸ்ரீராமர் படம் நன்றாக தெரிந்தது. அவள் கன்னத்தில் போட்டுக்கொண்டு பகவானை வணங்கினாள். அப்படியே பஜனை செய்பவர்களை பார்த்து கொண்டு திண்ணையில் உட்கார்ந்தாள். வெளிச்சம் வர ஆரம்பித்து விட்டது. குறுகுரு வென்ற காலை இளங்காற்று அவள் உடலை தழுவியது. காரின் குழல் ஒலி கேட்டது. படபடக்கும் இருதயத்துடன் எட்டி பார்த்தாள் ருக்மணி. வாசுதேவனும் மற்றவர்களும் வந்து கொண்டிருந்தனர். கார் எதிர்வாடையில் உள்ள ஒரு வீட்டின் வாயிலில் நின்றது. அதுதான் பஜனை மடத்தின் உக்ரான அறையாக திகழ்ந்தது இப்பொழுது. வண்டியிலிருந்து வாழை இலையும் கூடையும் பழங்களும் கொண்டு வந்து இறக்கினார்கள். வாசுதேவன் வண்டியிலிருந்து கீழே இறங்கி இரு கைகளையும் மேலே தூக்கி சோம்பல் முறித்தான். பெரிதாக ஒரு கொட்டாவி விட்டான். பாவம், எவ்வளவு அசதி அவருக்கு என்று ருக்மிணி அங்கலாய்த்தாள் தான் இருந்த இடத்திலிருந்தே. வாசுதேவன் பஜனை மடத்தை நோக்கி நடந்து வருவதைக் கண்ட ருக்மிணி உள்ளே ஓடி மறைந்தாள். அவனோ அவளை துரத்தி கொண்டு வருபவனைப் போல தன் சித்தப்பாவின் வீட்டிற்குள் நுழைந்தான். சித்தி என்று அழைத்து கொண்டே வந்தான் அவன். சித்தி கொல்லைப்புறம் இருந்தாள். ருக்மணி அக்குரல் கேட்டதுமே பின்புறம் விரைந்தாள். சித்தி, உங்களை கூப்பிடுகிறார்கள் என்றாள் அங்கே போய். யார்? சித்தப்பா தானே, கூப்பிடட்டும் என்று கூறிக்கொண்டே அந்த அம்மாள் கிணற்றிலிருந்து ஜலம் சேந்துவதில் முனைந்திருந்தாள். இல்ல சித்தி என்று இழுத்தாள் ருக்மணி. இருக்கட்டும், அந்த அம்மாள் திரும்பவே இல்லை. அம்மா, நீதான் போய் பாரே என்றாள் ருக்மணி பதைபதைக்க. யாரடி, என்னடி, சரியாகத்தான் சொல்லி என்பதற்குள் வாசுதேவனே அங்கு வந்துவிட்டான். சொல்லி அழேன் என்று அவ்வாக்கியம் பூர்த்தி அடைவதற்குள் அவன் திடீர் பிரவேசம் செய்தது ருக்மிணியின் தாய்க்கும் நிலை தடுமாறச் செய்தது. சித்தி, வாசு, நீயாடா? எப்பொழுது வந்தாய்? உன் சித்தப்பா தான் கூப்பிடுகிறாரோ என்று அலட்சியமாக இருந்தேன். பேஷ் என்றான் வாசுதேவன். வா, காபி சாப்பிட்டாயா? இல்லை, அதற்கு தான் வந்தேன். இன்னும் பஜனைக்கு பால் வரவில்லை போல் இருக்கிறது. வா தருகிறேன் என்று கூறியவாறு ரங்கநாயகி அம்மாள் அவனை பின்தொடர்ந்தாள். வாசுதேவன் ஒரு மனையில் உட்கார்ந்து கொண்டு காப்பியை அருந்தலானான். அவனுடைய சிற்றன்னை தூண் ஒன்றில் சாய்ந்தவாறு அவன் ஊதி ஊதி சாப்பிடுவதை பார்த்து உள்ளன்போடு அனுபவித்தாள்.
அப்பா, நீ வந்து சகஜமாக என்னை கேட்டு காப்பி சாப்பிடுவது எனக்கு எவ்வளோ பெருமை என்றாள் அவள். என்ன சித்தி, இதில் பெருமை என்ன? நான் மட்டும் உன் குழந்தை அல்லவா? யாரோ வேற்று மனிதரிடம் பேசுகிறார் போல் சொல்லுகிறாயே. ராம ராமா, அது இல்லையடா. மாமாவகத்தில் இறங்கி இருக்கிறோம் என்று அங்கேயே இல்லாமல் நான் இங்குதான் இறங்குவேன் என்று தாழ்ந்த குரலில் சொன்னான் வாசுதேவன். அவன் கண்கள் இங்கும் அங்கும் மூலை முழுக்கெல்லாம் தேடின. சிறு சப்தத்தையும் வளையல் ஓசையோ என்று எதிர்பார்த்து அவன் செவி குறுகுறுத்தது. ரங்கநாயகி அம்மாள் அவன் கருத்தை அறிந்து கொண்டாள். இந்த காலத்தில் இப்படிப்பட்ட சங்கோஜிகள் இருக்கிறார்களா என்றாள் அவள். அவன் பேசாமல் இருந்தான். சித்தப்பா எங்கே? அவர் வயல் பக்கம் போயிருக்கிறார். ருக்மணி எங்கே இருக்கிறாள் என்று அவன் உள்ளம் கேட்டது. பதில் கிடைக்காததால் அவன் எழுந்து போய்விட்டான். அந்த பைத்தியக்கார பெண்ணோ அவள் கன்றுக்குட்டியின் கழுத்து மணியுடன் விளையாடி கொண்டிருந்தாள் மாட்டுக் கொட்டடியில். அவள் மெதுவாக வெளியே வருவதற்குள் அன்றைய உஞ்ச விருத்திக்கு கிளம்பிவிட்டனர் பஜனை கோஷ்டியார். நரை தாடியும் காவி வஸ்திர தலைப்பாகையுமாக வீரராகவையர் கழுத்திலிருந்து தொங்கவிடப்பட்ட வெள்ளி செம்புடன் செல்லும் போது பார்த்தால் ஸ்ரீ தியாகையர் அவர்களையே பிரத்யட்சமாக காண்பது போல் இருந்தது. கையில் ஏந்திய சப்ளாக்கட்டை தாளம் போட, காலிலே சதங்கையாட தம்மை மறந்து அவர் நர்த்தனம் ஆடிக்கொண்டே சென்றார். அவர்கள் தெருக்கோடி போகும் வரை பார்த்து கொண்டு நின்றாள் ருக்மிணி. வாசுதேவனும் அவர்களுடன் போய் சேர்ந்து கொண்டு விட்டான். அத்தனை பேர் குரல் நடுவில் வாசுதேவனின் குரலை தனியாக கண்டுவிட்டதாக நினைத்து மகிழ்ந்தாள் ருக்மிணி. அவர்கள் திரும்பி வரும்போது அவள் உள்ளே போய்விட்டாள். பஜனை கோஷ்டி அவர்கள் வீட்டிற்கு எதிரே வந்து நின்றதும் ரங்கநாயகி அம்மாள் அட்சதை போட்டுவிட்டு வலம் வந்து நமஸ்கரித்தாள். அப்பொழுது ருக்மிணியும் அவள் தாயும் கூட வலம் வந்தனர். வாசுதேவன் பாடுவதிலேயே முனைந்திருந்தான். ருக்மணியும் குனிந்த தலை நிமிரவில்லை. உள்ளே ஓடி போய்விட்டாள். மாயா வாசல் திண்ணையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாள். ருக்மணியின் ஓட்டமும் வாசுதேவனின் போக்கும் அவளுக்கு புரியாத புதிராக இருந்தன. இதெல்லாம் ஒரு டிராமா. இந்த வாசு மாமா ஏன் இப்படி வேஷம் போடுகிறார்? அவருக்கு உண்மையிலேயே அவளை பார்க்க வேண்டும் என்று தோன்றவில்லையா? அப்படித்தான் தோன்றவில்லை என்றால் அவர்கள் பிணைப்பு சந்தோஷமாக இருக்குமா? நாகரிகத்திலே வழக்கப்பட்ட வாசு மாமா ஏன் மரப்பாச்சி போல் நடந்து கொள்கிறார் என்று புரியவில்லை என்று தனக்குள் கூறிக்கொண்டே அவள் உள்ளே சென்றாள். அவள் மாடிக்கு சென்று வழக்கம் போல் மலை அடிவாரத்தின் அழகை பார்த்து கொண்டு நின்றாள். ஏரிக்கரையோரம் சிலர் நடந்து வருவது தெரிந்தது. மலையில் நடு வயிற்றில் வெள்ளை வெளேர் என்று இரட்டை வளைவு ஒன்று தெரிந்தது. அதுதான் காட்டாறு என்று அவள் ஊகித்துக் கொண்டாள்.
மாயா, ஏனம்மா அங்கே தனியாக நிற்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே அங்கே வந்தான் வாசுதேவன். வாசுதேவன் வந்தால் தனக்கு இங்கே பொழுது போகவில்லை என்றும் ஊருக்கு திரும்பி போக வேண்டும் என்றும் கண்டிப்பாக சொல்லிவிடப் போவதாக காலையிலிருந்து நினைத்து கொண்டிருந்தாள். மாயா, ஏனம்மா தனியாக இங்கே வந்து நிற்கிறாய்? உன்னுடன் பேசிக் கொண்டிருப்பதற்கு ஒரு தோழி கூட கிடைக்கவில்லையா உனக்கு? இந்த ஊரிலா என்று ஏளனம் தொனிக்க கேட்டாள் மாயா. ஆமா, ஒருத்தி கூட இல்லையா என்று மீண்டும் அவன் கேட்டான். ஒருத்தி இருக்கிறாளே, என் இருதய கோவிலில் குடியிருக்கும் ஒருத்தி. அவள் உன் கண்ணுக்கு படவில்லையா என்ற அர்த்த புஷ்டியுடன் தொனித்தது அவன் கேள்வி. அந்த ஒருத்தியை பற்றி அவள் சிறிதேனும் மதிப்புடன் நினைக்கவில்லை என்று வாசுதேவன் எப்படி அறிவான்? எப்படி இருக்கிறது இந்த ஊர் என்று கேட்டான் வாசுதேவன். மாயாவுக்கு தான் ஊருக்கு போக வேண்டும் என்று நினைத்ததை சொல்ல ஞாபகம் இல்லை. மாமா, இதல்லவா ஊர்? பட்டிக்காட்டு பக்கத்தில் பசுமை இருப்பது வியப்பல்ல. ஊருக்கு அழகு கோவில், குளம், ஆறு என்று நான் அறிவேன். ஆனால் இந்த ஊரை சுற்றி மலைகள் அமைந்திருக்கும் அழகை சொல்லுவேனா? காட்டின் வனப்பை சொல்லுவேனா? எதை புகழுவது எதை விடுவது என்று தெரியவில்லை. ஏரிக்கரை ஓரமாக நடந்து செல்பவர்களை பார்த்தால் எனக்கும் அவ்வாறு செல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. சூரியோதயத்தின் அழகையும் சூரிய அஸ்தமனத்தின் எழிலையும் காண கன்னியாகுமரி செல்ல வேண்டும் என்கிறார்கள். இந்த ஊரை பார்த்திருக்க மாட்டார்கள் அவ்வாறு கூறுவோர் என்று எனக்கு தோன்றுகிறது. அவ்வளவு பிடித்து விட்டதா உனக்கு? பொழுது போகாமல் திண்டாடுகிறாயோ என்று பயந்தேன். நல்லது, நன்றாக இருந்து அனுபவித்துவிட்டு போ. வாசுதேவனின் சொற்கள் அவளை ஞாபகப்படுத்தியது போல் இருந்தன. ஆனால் ஒரு வினாடி பிரமாதமாக புகழ்ந்துவிட்டு அடுத்த நிமிஷம் அந்த ஊரில் இருக்க பிடிக்கவில்லை என்று சொன்னால் நன்றாக இருக்காது என்று அவளுக்கு தோன்றிற்று. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.